மதுரையில் தனது கணவனை தன்னுடன் சேர்த்து வைக்க கோரி மாமியாரிடம் தனியாக பேச சென்ற பெண் தற்கொலை செய்து கொண்ட மர்மம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் பிள்ளைய அடிச்சு மூணு மூக்கு தோடு தோடு கூட இல்லாம என் பிள்ளைய அடிச்சு கொடுமைப்படுத்தி என் பிள்ளைய வெறும் ஆளை கூட்டு போய் வீட்டுல வச்சு என் பிள்ளைய கொடுமை
ஸ்டாலின் வரைக்கும் எனக்கு வேணும்.
மதுரை செல்லூர் பகுதியைச் சேர்ந்த இலங்கேஸ்வரன் தனபாக்கியம் தம்பதியரின் மகன் ரூபன்ராஜ். இவருக்கும் உசிலம்பட்டி பெருமாள் கோவில்பட்டியை சேர்ந்த அக்னி செல்வி தம்பதியரின் மகள் பிரியதர்ஷினிக்கும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் திருமணம் நடைபெற்றுள்ளது. தொடக்கத்தில் முன்னூறு பவுன் நகை வரதட்சணையாக மணமகன் வீட்டார் கேட்டதாகவும் நூற்றி ஐம்பது பவுன் நகையை மட்டுமே பெண் வீட்டார் போட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு, குடும்ப பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த மே மாதம் குடும்ப பிரச்சனை காரணமாக செல்லூர் காவல் நிலையத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனால் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்தனர். கணவருக்கு வேறு திருமணம் செய்து வைப்பதாக கிடைத்த தகவலால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார் பிரியதர்ஷினி.
கொண்டு விட்டாங்க.
இப்ப எங்க அவங்க அவங்க வீட்டுல தான் இருந்தாங்களா?
அவங்க வீட்டுல கொண்டு போய் அவங்க தான் போய் ஜிஹெச்ல சேர்த்து விட்டாங்க. சேர்த்துட்டு எங்களுக்கு அப்புறம் போன் போடுறாங்க. சேர்த்து விட்டு ஆளும் இல்லாம நாதியும் இல்லாம அது போட்டிருந்த செயின் அது பாவம் கையில அஞ்சாறு காசு பைய வச்சிருங்க, அதுவும் கொண்டு போய் தூக்கி ஓடி போயிட்டாங்க. ரிப்போர்ட் எழுதி வச்சிருந்தேன்.
இல்லம்மா, ஒரு வருஷம் கல்யாணம் ஆயிருச்சு, தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
இன்னும் ஆகலப்பா.
இல்ல அதான் சண் கல்யாணம் ஆனதுல சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்களா அவங்கள அடிச்சு?
ஆ, ஒரு மாசத்துல இருந்து ஆரம்பிச்சிருச்சுப்பா. ஒரு மாசத்துல இருந்து
என்ன எழுதி எது எழுதி வச்சிருக்காங்களா? ஆமா, அதை கொண்டு போட்டாங்க, எடுத்து போட்டாங்க, அது பையோட கொண்டு போட்டாங்க.
அவ கொண்டு போயிட்டாங்க. எழுதி வச்சுதான் அவங்க வச்சிருக்காங்க.
ரமேஷ் பொண்டாட்டி பேர் என்ன அவரு ஜீவா கொண்டு போட்டாங்க, அவங்க பையோட எடுத்து போட்டாங்க.
சிவா ஜீவா எடுத்து போயாச்சு. யாருமே என் பிள்ளை அம்மா கொண்டு வந்து எடுத்து கொண்டு போயிட்டாங்கம்மான்னு சொல்லி என் பிள்ளை சொல்லி அரை மணி நேரம்
மீண்டும் கணவருடன் தன்னை சேர்த்து வைக்க கோரி மாமனார் மாமியாரை சந்தித்து பேச பிரியதர்ஷினி சென்றுள்ளார். பின்னர் அதிகமான மருந்து மாத்திரை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி பிரியதர்ஷினி உயிரிழந்துள்ளார்.
புருஷன் வந்தா பொழுதுக்கு போன் போட்டோம், அப்ப வந்து பாருவாங்கன்னு எவனுமே எடுக்க மாட்டேன்ட்டாங்க. மாமியா வந்து பார்க்கல, என் மகளை மருமையை வந்து பார்க்கல, அப்பே வந்து பார்க்கல, யாருமே என் பிள்ளைய பார்க்கல.
மூணு மாசத்துக்கு முன்னாடி காயப்பட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி காயப்பட்டு மண்டையில அடிச்சு காயப்படுத்துறதுக்காக எஃப்ஐஆர் செல்லூர் ஸ்டேஷன்ல இருக்கு.
முன்னாடி அடிச்சு காயப்பட்டு என் பிள்ளைய சும்மா அடிபட்டேன், எதுவுமே இல்லாம
தோடு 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 எதுவுமே இல்லாம அடிச்சு காயப்படுத்தி விரட்டி மண்டையை உடைச்சு அனுப்பி விட்டாங்க.
என் பிள்ளைய வரும் பிள்ளை அடிபட்டு விட்டாங்க.
இது தொடர்பாக செல்லூர் காவல் நிலையத்தில் பிரியதர்ஷினியின் பெற்றோர் புகார் அளித்தனர். அதன் பேரில் பிரியதர்ஷினியின் கணவர் ரூபன்ராஜ், மாமனார் இலங்கேஸ்வரன், மாமியார் தனபாக்கியம் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வரதட்சணை கொடுமை பொறுக்க முடியாமல் தான் பிரியதர்ஷினி உயிரை மாய்த்து கொண்டார் என அவரது தாயார் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்தால்தான் உடலை பெறுவோம் என உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து கோரிக்கை விடுத்தனர். பெண்ணுக்கு திருமணமாகி ஒரு வருடமே ஆகியுள்ளதால் உடனடியாக கோட்டாட்சியர் விசாரணையும் நடத்தப்பட உள்ளது.